அருண் வயது 32. மாரியப்பன் பானுமதி தம்பதிக்கு ஒரே மகன். பொறியியல் பட்டதாரி. பார்வதி வயது 24. ஒரு ஐடி நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிகிறாள். அருண் மற்றும் பார்வதி திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். திருமணம் முடிந்த அன்று இரவு பார்வதி மற்றும் அருண் தம்பதியினருக்கு பெண் வீட்டில் முதலிரவு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. அந்த நேரம் பார்வதியின் வீட்டிற்கு வெளியில் ஒரு பெண்ணின் கூக்குரல் கேட்டது. உடனே பார்வதியின் அப்பா, யாரோ வெளியில ரொம்ப நேரமா கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது, முதல்ல என்னன்னு பாருங்க. அம்மாடி, நீ போக வேண்டாமா, சத்தம் ரொம்ப பலமா கேக்குது, நான் போய் என்னன்னு பாக்குறேன் என்று பார்வதியின் தந்தை குணசேகரன், யார் இது இந்த நேரத்துல இப்படி கதவை தட்டுவது என்று கேட்டுக்கொண்டே வெளியில் சென்றார். அங்கே அருணின் இரண்டாவது மனைவி கவிதா, அருணை முதல்ல வெளியில வர சொல்லுங்க. அதற்கு குணசேகரன், யாருமா நீ, உனக்கு என்ன வேணும், இந்த நேரத்துல எதுக்காக எங்க வீட்டு முன்னாடி வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்க? அருண் என்னோட கணவன், என்னை ஏமாத்திட்டு இப்போ உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கான். என்னோட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு சொல்லாம நான் இங்கிருந்து போக மாட்டேன். இங்க பாருமா, வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று இப்படி கண்டபடி உளராத. எங்க மாப்பிள்ளைய பத்தி எங்களுக்கு தெரியும், முதல்ல இங்கிருந்து கிளம்பு. நல்ல காரியம் நடக்கும்போது இப்படி ஒரு அபசகன மாதிரி. உடனே வெளியே வந்த மகள் பார்வதி, யாருப்பா இவங்க, ஏன் நம்ம வீட்டு முன்னாடி இந்த நேரம் இப்படி கத்துறாங்க? அம்மாடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ முதல்ல உள்ள போ. இல்லப்பா, அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு. முதல்ல அருணை வர சொல்லுங்க. அருணுக்கு நீங்க என்ன வேணும்? நான் அவனோட மனைவி கவிதா என்று சொன்னவுடன் பார்வதி தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது. உடனே பார்வதி, என்ன சொல்றீங்க, நீங்க அருணோட மனைவியா? இல்ல, நீங்க ஏதோ பொய் சொல்றீங்க. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை என்றா இந்த போட்டோவை கொஞ்சம் பாருங்க என்று அருண் மற்றும் கவிதா எடுத்துக்கொண்ட ஒரு சில போட்டோக்களை பார்வதியிடம் காட்டினாள். அதனை பார்த்த பார்வதி, அப்பா முதல்ல அருணை கூப்பிடுங்க. அம்மா, இந்த அம்மா யாருன்னே தெரியாது, ஏதோ ஒரு போட்டோவை காட்டுறதை நம்பி நீ போய் நம்ம மாப்பிள்ளையை சந்தேகப்படலாமா? அப்பா, நீங்க முதல்ல உங்க மாப்பிள்ளையை கூப்பிடுங்க. சரிம்மா என்று சொல்லிவிட்டு அருணை அழைக்க சென்றார் குணசேகரன். அங்கே அருண், என்ன மாமா, ஏன் முகமெல்லாம் இப்படி வேர்த்திருக்கு? தம்பி, உங்களை தேடி ஒரு பொண்ணு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறா. என்னன்னு கேட்டா உங்க மனைவின்னு சொல்றாப்பா. எனக்கு ஒண்ணுமே புரியல. பார்வதி வேற உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கா. நீங்க கொஞ்சம் வெளியே வாங்கப்பா. உடனே அருண் மனதிற்குள் எழுந்த பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் பார்வதியிடம் வந்து, என்ன பார்வதி, யார் இந்த அம்மா?
யார் இந்த அம்மாவா? உங்களுக்கு இந்த அம்மாவை யாரென்றே தெரியாதா அருண்? எனக்கு இந்த பொண்ணை யாருன்னே தெரியாது. அதற்கு கவிதா, அட படுபாவி, நல்லா இருப்பியா? என்னை கல்யாணம் பண்ணி என் கூட ஒரு வருஷம் குடும்பம் நடத்தி இப்போ ஒரு பொண்ணோட வாழ்க்கைய நாசமாக்க பாக்குறியே படுபாவி. என்ன உனக்கு யாருன்னே தெரியாது? நீ என்ன முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. உடனே பார்வதி, நீங்க இந்த பொண்ணை முன்ன பின்ன பார்த்ததில்லைனா இந்த போட்டோல இருக்கிறது யாரு? அதற்கு அருண், இது யாருன்னு எனக்கு தெரியல. யாரு இப்படி என்னோட முகத்தை இந்த பொண்ணோட முகத்தோட சேர்த்து இப்படி ஒரு போட்டோவை கிரியேட் பண்ணது? எனக்கு ஒன்றும் புரியல. பொய் சொல்லாதீங்க, நீங்க தானே எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்ன பார்வதி, நீ என்னை நம்பலையா? சத்தம் கேட்டு வெளியே வந்த அருணின் பெற்றோர் மாரியப்பன் மற்றும் பானுமதி கவிதாவை பார்த்தவுடன், யார் இந்த பொண்ணு? எதுக்கு இந்த நேரம் இந்த வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிற்கிறா? உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா என்று கேட்டனர். அதற்கு பார்வதி, அந்த பொண்ணு உங்க பையனோட முன்னாள் மனைவின்னு இந்த போட்டோவை கொண்டு வந்து காட்டுறா. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அதற்கு மாரியப்பன், ஏன் புள்ள மேல இப்படி ஒரு அபாண்டமா பழி சுமத்துறாளே, யாருமா உனக்கு காசு கொடுத்து இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்க்க சொன்னது? சம்மந்தி, இந்த பொண்ணு காசு பறிப்பதற்காக தான் என் பையனோட மனைவின்னு இந்த போட்டோவை உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டியிருக்கா. இதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு போட்டோவை ரெடி பண்ணுவது என்ன கஷ்டமா? உடனே கவிதா, என்னோட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரியாம நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று வீட்டு வாசலில் தர்ணா போராட்டம் செய்ய தொடங்கினாள். உடனே குணசேகரன், இந்த பொண்ணு இங்கிருந்து போற மாதிரி இல்லை, பேசாம நாம காவல்துறைக்கு ஒரு புகார் கொடுக்கலாம் என்றவுடன் மாரியப்பன், எதுக்கு சம்மந்தி போலீஸுக்கெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க முதல்ல வாங்க, நம்ம நடக்கிற காரியத்தை பார்க்கலாம். அந்த பொண்ணே கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து போயிடுவா என்றவுடன் பார்வதிக்கு ஒரு கணம் மாரியப்பனின் மீது சந்தேகம் எழுந்தது. உடனே பார்வதி, அப்பா மாமா சொல்றதும் சரிதான், நீங்க வாங்க, அந்த பொண்ணு அவளே எந்திரிச்சு போயிருவா என்று தனது கணவனை அழைத்து கொண்டு முதலிரவு அறைக்குள் சென்றவள் அங்கே அருணிடம் மீண்டும், அருண், உங்களுக்கு உண்மையாகவே அந்த பெண்ணை தெரியாதா? நான் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் கனவுல கூட நினைக்க மாட்டேன், என்னை நம்பு என்றான். இருந்தும் பார்வதிக்கு அருணின் மேலிருந்த சந்தேகம் போகவில்லை. அதனால் பார்வதி, அருண், பாத்ரூம்குள்ள ஏதோ பூச்சி போற மாதிரி இருக்கு, கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன். இல்லையே, அது மாதிரி ஒன்றும் தெரியலையே, நான் இப்பதான் பார்த்தேன், இதோ உள்ள பூச்சி மாதிரி தெரியுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ப்ளீஸ் அருண், உள்ள போய் என்னன்னு பாருங்களேன். அருண் உள்ளே சென்றவுடன் கதவை வெளிப்புறமாக தாளிட்டாள் பார்வதி. பின்பு அருணின் தொலைபேசியை எடுத்து பார்க்கத் தொடங்கினாள். அதில் அருண் பல பெண்களுடன் இருந்த புகைப்படங்கள் இருந்தன. பின்பு அருணின் வாட்ஸ்அப்பை ஆய்வு செய்த பார்வதிக்கு மீண்டும் ஒரு பேர் அதிர்ச்சி காத்திருந்தது.
அதில் கவிதாவுடன் இருந்த சில புகைப்படங்களும் உரையாடல் பதிவுகளும் இருந்தன. அதனை பார்த்தவுடன் பார்வதி தனது கதவை திறந்து, அப்பா இதை கொஞ்சம் பாருங்க என்று அருணின் கைபேசியை கொடுத்தாள். என்னம்மா இது? அருணா இப்படி? ஆமாப்பா, வெளியில இருக்காளே அந்த பொண்ணு, அவ பொய் சொல்லல, இவர்தான் பொய் சொல்லியிருக்காரு. பாவம்ப்பா அந்த பொண்ணு, இவருக்கு கல்யாணம் நடந்தது தெரிஞ்சுதான் அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. இவருக்கு அவ கூட மட்டும் தொடர்பு இல்லப்பா, இன்னும் நிறையா பெண்கள் கூட இவருக்கு தொடர்பு இருக்கு. இவரை இப்படியே விட்டா என்ன மாதிரி இன்னும் நிறையா பெண்களோட வாழ்க்கையில விளையாடுவான். இவனை நாம சும்மா விடக்கூடாது. அப்படின்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் அந்த பொண்ணை தெரியாதுன்னு சொன்னாங்களே, அது எப்படிம்மா? அவங்களும் பொய் தான் சொல்லியிருக்காங்க. ஆமா, அவங்க எங்க? இங்கே தான் இருந்தாங்க. கூறியபடியே வீடு முழுவதும் அருணின் பெற்றோரை அலசி ஆராய்ந்தனர். ஆனால் உண்மை தெரிந்துவிட்டால் தனது நிலைமை என்ன ஆகும் என்ற பயத்தில் மாரியப்பன் மற்றும் பானுமதி பின்புற வாசல் வழியாக அங்கிருந்து ஓடிச் சென்று விட்டனர். பிறகு பார்வதி கதவை திறந்து கவிதாவை தனது வீட்டிற்குள் அழைத்து வந்தாள். பின்பு கவிதாவிற்கு குடிக்க சிறிது தண்ணீர் கொடுத்து அவளை ஆஸ்வாசப்படுத்தினாள். பிறகு, இங்கே பாருங்க, உங்களோட வாழ்க்கையை வீணாக்கி விட்டோம் என்ற குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கு. ஆனா நான் இது எதுவும் தெரிஞ்சு பண்ணல. நல்ல வேளை நீங்க இந்த நேரம் இங்க வந்தீங்க. ஒரு நாள் தாமதிச்சிருந்தாலும் என்னோட நிலைமையும் என்று ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாள். பிறகு கவிதா, எனக்கு நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எதுவுமே தெரியாது. கிட்டத்தட்ட 2 மாதமா நான் அருணை தேடி அலையிறேன். ஒரு வழியா உங்க கல்யாண பேனரை பார்த்து தான் இன்றைக்கு உங்களுக்கு கல்யாணம் என்று நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஊர் முழுக்க உங்களோட இந்த அட்ரஸை கண்டுபிடிக்க நான் படாத பாடுபட்டேன். எனக்கும் அருணுக்கும் 2 வருடத்திற்கு முன்பு தான் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த கொஞ்ச நாட்களிலேயே எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. அதன் பிறகு அருணுக்கு எத்தனையோ முறை தொடர்பு கொண்டு நான் பேச முயற்சி செய்தேன். ஆனால் அருணை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நானும் என் கை குழந்தையோட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சு போய் தனிமரமாக நின்னேன். அப்போதான் ஒரு நாள் அவனது ஒரு சிம் கார்டு எனக்கு கிடைச்சிது. அதை என்னோட ஃபோனில் போட்டு அந்த நம்பரை நான் திரும்பவும் ஆக்டிவேட் செய்தேன். நீண்ட நாட்களாக அந்த எண்ணிற்கு எந்த ஒரு அழைப்பும் வரலை. ஆனால் அன்று ஒரு நாள் ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அதில் நான் அகிலா, அருணின் முதல் மனைவி என்ற ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. அப்போதுதான் எனக்கு தெரிய வந்தது, அருணுக்கு நான் முதல் சம்சாரம் கிடையாதுன்னு. உடனே பார்வதி, என்ன சொல்றீங்க கவிதா? அப்படின்னா நீங்க அருணுக்கு? ஆமாங்க, நான் அருணுக்கு முதல் மனைவி கிடையாது. ஒரு பொண்ணு அந்த நம்பருக்கு கால் பண்ணியிருந்தா.
அப்போது சொல்லுங்க, யார் வேணும் என்று கேட்டேன். அதற்கு, இது அருணோட நம்பர் தானே? ஆமாம், நீங்கள் யார்? என்னோட பேர் அகிலா, நான் திருநெல்வேலியில் இருந்து பேசுகிறேன், அருணுடைய மனைவி என்று கூறினா. அதை கேட்ட உடனே என்னோட இதயம் ஒரு கணம் நின்றுடுச்சு. ஹலோ ஹலோ, இருக்கீங்களா என்று அந்த பொண்ணு திரும்பவும் பேசத் தொடங்கினா. அப்போதுதான் அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணி என்று எனக்கு தெரிய வந்தது. அருண் ஒரு ஏமாற்றுக்காரன். பெண்களை திருமணம் செய்து திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாளிலேயே அந்த பெண்ணிடம் இருந்து நகை, பணம் எல்லாவற்றையும் திருடி வேற ஊருக்கு போயிடுவான். திரும்பவும் அந்த ஊரில் இதே மாதிரி ஒரு அப்பாவி பெண்ணை அவர்கள் பெற்றோர் உதவியுடன் திருமணம் செய்து கொள்வான். இதுதான் அவனோட வேலைன்னு தெரிய வந்தது. அந்த பொண்ணு ஒரு நாள் என்னை தேடி என் வீட்டுக்கு வந்தா. வயிற்றுல ஒரு குழந்தை, கையில் ஒரு குழந்தை. அவளை பார்க்கும்போது என் நிலைமை எவ்வளவோ பரவாயில்லைன்னு தோணுச்சு. அருண் மேட்ரிமோனி மூலமாக தான் அந்த பொண்ணை திருமணம் செஞ்சிருக்கான்னு தெரிய வந்தது. அந்த பொண்ணோட பேரு அகிலா. ரொம்ப வசதியான பொண்ணு. வீட்டிற்கு ஒரே பெண் கூட. அருண் ஒரு பெரிய பணக்காரன், வெளிநாட்டு உத்தியோகம். திருமணம் முடிந்த கொஞ்ச நாட்களிலேயே இந்த பெண்ணையும் வெளிநாட்டிற்கு கூட்டி செல்வதாக வாக்குறுதி கொடுத்து இவன் இந்த பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கான். திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாள் வரைக்கும் ரெண்டு பேரும் நல்லபடியாக தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இரண்டாவது குழந்தை உருவானதுக்கு பின்புதான் அருண் அந்த பொண்ணு பெயரில் இருந்த எல்லா சொத்துக்களையும் அவனோட பேருக்கு மாற்றி அதை அவசரமாக வித்திருக்கான்னு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணோட நகை, பணம் அனைத்தையும் அவன் ஒரு நாள் நைட்டு இந்த பொண்ணுக்கே தெரியாமல் எடுத்துட்டு ஓடிட்டான். இந்த பொண்ணுக்கு இப்போ அருண் கூட வாழணுங்கிற ஆசை கிடையாது. நம்மள மாதிரி தான், என்ன மாதிரி இன்னொரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையை இவன் நாசமாக்கிற கூடாது என்கிற எண்ணம் தான் அவளுக்கும் இருந்தது. அருணோட பெயரில் காவல்துறையில் மட்டும் மொத்தம் 8 புகார் இருக்கு. பிறகு கவிதா பார்வதியிடம், நான் அருண் மேலே அபாண்டமாக பழி போடுவதா நினைத்த உங்களுக்கு எப்படி என் மீது நம்பிக்கை வந்தது என்று கேட்டாள். அதற்கு பார்வதி, நீ என்னிடம் காண்பித்த போட்டோவை பார்த்த பிறகுதான் எனக்கு அருண் மேலே சந்தேகம் அதிகமானது. எல்லாரும் அவங்களுடைய ரகசியத்தை மொபைலில் தானே சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த எண்ணத்தில் தான் அருணோட ஃபோனை பார்த்தா மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எனக்கு தோணியது. அதனால தான் முதலிரவு அறையில் அருணை ஒரு ரூமில் அடைச்சி வச்சேன். அவனோட ஃபோனை எடுத்து பார்த்த பிறகுதான் அருண் ஒன்றை மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி இன்னும் நிறையா பெண்களை ஏமாற்றி இருக்கான்னு எனக்கு தெரிய வந்தது. இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன் கூட என்னோட படுக்கையை பகிர்ந்துக்கிறதான்னு யோசித்தேன். எனக்கு கல்யாணம் தானே நடந்திருக்கு, மற்றபடி எதுவும் நடக்கலையே. அதனால தான் முடிவு செய்தேன் என்னோட வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று.
என் அப்பாவிடம் நடந்தவற்றை எடுத்து கூறினேன். அவரும் என்னை புரிந்து கொண்டார். அவர்கள் இருவரும் பேசியதை கேட்ட குணசேகரன், இந்த படுபாவி குடும்பமா சேர்ந்து பொண்ணுங்களோட வாழ்க்கையை வீணாக்கி இருக்கானே, என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படி வீணாக்கிட்டானே, படுபாவி படுபாவி, இவனை இப்படியே விடக்கூடாதுமா, காவல்துறையில முதல்ல இவன் மேல புகார் கொடுக்கணும் என்றார். பின்பு பார்வதி காவல்துறைக்கு தனது தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு நடந்தவற்றை எடுத்து கூறினாள். ஓரிரு நிமிடங்களுக்கு பிறகு பார்வதியின் வீட்டிற்கு வந்த காவல்துறையினர், இங்க பார்வதி யாருமா? காவல்துறை அதிகாரியின் குரல் கேட்டு வெளியே வந்த பார்வதி, நான் தான் மேடம். நீ தான் புகார் கொடுத்ததா? ஆமா மேடம். சரிம்மா, உன்னோட கணவன் அருண் எங்க இருக்கான்? அருண் என்னோட கணவன் கிடையாது மேடம், அவன் ஒரு அயோக்கியன், அவன் அந்த ரூம்ல தான் இருக்கான். உடனே காவல்துறை அதிகாரி அந்த அறையில் இருந்த அருணை கைது செய்தார். அதிகாரி அருணை பார்த்து, ஏண்டா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? அப்பாவி பொண்ணுங்களை தேடி தேடி காதல் செய்ய வேண்டியது, பின்பு அவர்களை மயக்கி திருமணம் செய்து அவர்களுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்து அந்த பெண்ணிடம் இருக்கிற நகை பணம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட வேண்டியது. நீங்கெல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல, எப்படி இப்படி ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம அப்பாவி பொண்ணுங்களோட வாழ்க்கையை சூறையாடுறீங்க? உங்களை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது. கான்ஸ்டபிள், அந்த அக்யூஸ்டை ஜீப்ல ஏத்துங்க என்றாள். பிறகு அதிகாரி பார்வதியின் தந்தையிடம், ஐயா, உங்க பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்த்தீங்க? என்னோட பொண்ணுக்கு சொந்தக்காரங்க புரோக்கர்னு எல்லாருக்கிட்டையும் மாப்பிள்ளைக்கு சொல்லி வச்சிருந்தோம். ஆனால் எந்த ஒரு வரனும் அமையலை. அதனால தான் தகவல் திருமண மையம் மூலமாக என்னோட பெண்ணிற்கு வரம் தேட முடிவு செய்தோம். அப்படி கிடைச்ச மாப்பிள்ளை தான் இந்த படுபாவிமா. ஐயா, இன்றைய காலத்தில் அரசாங்கம் எவ்வளவு விழிப்புணர்வு வீடியோக்களை பதிவிடுறாங்க, அதையெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? திருமண மையம் என்பது ஒரு சேவை தான். முன்பெல்லாம் சுயம்வரம் இருந்தது. இப்போது அதற்கு பதிலாக ஒரே இடத்துலையே மாப்பிள்ளையும் பொண்ணையும் தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஆன்லைனுக்கு மாறிடுச்சு. பொண்ணை பெற்றவங்க நாம தான் விசாரிச்சு பண்ணணும். பாருங்க, பெரும்பாலான கல்யாணம் நல்லபடியாக தான் நடக்குது. ஆனால் ஒரு சில கல்யாணம் இது மாதிரி சிக்கலில் போய் முடிகிறதும் உண்டு. பொண்ணை பெற்றவங்க நாம தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் ஐயா. சொந்தக்காரங்க மூலமாக வந்திருந்தாலும் சரி, இல்லை புரோக்கர் மூலமாக வந்திருந்தாலும் சரி, ஏன் இது மாதிரி திருமண தகவல் மையம் மூலமாக ஆன்லைனில் நமக்கு வரன் வந்திருந்தாலும் சரி, வர்ற மாப்பிள்ளைய 1க்கு 3 முறை விசாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் நல்லது. வெளிநாட்டு மாப்பிள்ளை அதிக சம்பளம் வாங்குறாரு, சுயமா தொழில் தொடங்கியிருக்காரு என்பதெல்லாம் கேட்டு நாம நம்மளோட புத்திய கடன் கொடுக்க கூடாதியா? திருமணத்திற்கு பிறகு போன இடத்துல பொண்ணுங்க கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா பெத்தவங்க மனசு தாங்குமா சொல்லுங்க? ஏன் இப்ப பாருங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் வர நடந்து முடிஞ்சிருக்கு. நல்ல வேளை முதலிரவு மட்டும்தான் நடக்கல. என்ன இருந்தாலும் நடந்த கல்யாணம் நடந்தது தானே, அதை மாற்றி எழுதவா முடியும்? உங்க பொண்ணு மட்டும் இல்லை, இந்த அயோக்கியனோட பேர்ல இன்னும் 8 புகார் காவல்துறையில இருக்கு. இந்த 3 பொண்ணுங்களும் வயிற்றுல குழந்தையோட கண்ணீரோட வந்து நிற்கிறத பார்க்கும்போது ஒரு பொண்ணா மனசு ரொம்ப வலிக்குதுயா. பெத்தவங்க நீங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கல்யாணம் பண்ணுங்க. 24 வயசுக்குள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அது ஒரு நல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நமக்கு ஏன் அந்த நினப்பு வரல? எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா. ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட அயோக்கியனை பார்த்து பார்த்து என் பொண்ணோட வாழ்க்கை இனிமே வர காலத்துல எப்படி இருக்குங்கிற பயம் ஒரு அம்மாவா என்னால சொல்ல முடியலங்கய்யா. அதிகாரி பார்வதி மற்றும் கவிதாவை பார்த்து, உங்களோட தைரியத்தை பாராட்டுறேம்மா. திருமணம் ஆனாலும் கூட ஒரு சில பெண்கள் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி தான் வாழ்றாங்க. ஆனாலும் தன்னுடைய வாழ்க்கை கெட்டு சீரழிஞ்ச மாதிரி வேறு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை இப்படிப்பட்ட ஒரு படுபாவி கெடுக்கக்கூடாது என்கிற நல்ல எண்ணத்துல நீங்க தைரியமா புகார் கொடுத்துருக்கிறீங்க. உங்க தைரியத்துக்கு நான் தலை வணங்குறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார் காவல்துறை அதிகாரி. ஒரு சில நாட்களுக்கு பின்பு அருணினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அருணை பற்றிய துணுக்கு செய்தியை செய்தித்தாளில் பார்த்த பின்பு காவல்துறையில் வந்து அருணின் மீது மீண்டும் புகார் தெரிவித்தனர். அருணுக்கு அவனது குற்ற செயல்களுக்கு ஏற்றவாறு நீதிமன்றத்தில் அவனுக்கு தக்க தண்டனை வழங்கப்பட்டது. அதன் பிறகு பார்வதி மற்றும் கவிதா இருவரும் தங்களது கடந்த கால வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவங்களை மறந்து மீண்டும் பார்வதி மற்றும் கவிதா இருவரும் இணைந்து பெண்கள் முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு சமூக நிறுவனத்தை தொடங்கினர். இந்நிறுவனத்தின் மூலம் ஏழை எளிய மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு சமூக ஆர்வலர்கள் மூலம் இருவரும் சேர்ந்து உதவி செய்து வந்தனர். கவிதா மற்றும் பார்வதியின் சமூக பணி இனி தொடரும். அறிவியல் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, கட்டிட வளர்ச்சி என்று எத்தனையோ வளர்ச்சிகள் நம் நாட்டில் வந்தாலும், எத்தனையோ தொழில்நுட்ப வளர்ச்சிகளை பெண்கள் தெரிந்து கொண்டாலும் கூட பெண்கள் எளிதாக ஏமாற்றப்படுவது தங்களின் திருமணம் என்ற ஒன்றில்தான். காரணம் அவசரம். இந்த சமூகம் ஒரு பெண்ணை பார்த்து கேட்கும் சில கேள்விகள். ஏன் உங்க பெண்ணிற்கு இன்னும் திருமணமாகவில்லை? 25 வயதிற்கு மேல் ஒரு பெண்ணிற்கு திருமணம் நடக்குமா?
உங்கள் பெண் அதிகமாக படித்தால் அவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை எப்படி தேடுவது? உங்கள் பெண் அதிகம் சம்பாதிக்கிறாள் என்றால் அவள் கர்வம் நிறைந்தவளாக திமிர் பிடித்தவளாக தான் இருப்பாள். இப்படிப்பட்ட பெண்களுக்கு எங்கிருந்து மாப்பிள்ளை கொண்டு வருவது? உங்கள் பெண் வெளிநாட்டில் வேலை செய்கிறாளா? வெளிநாட்டில் வேலை செய்யும் பெண்களுக்கு உள்நாட்டில் எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும் என்று இந்த சமூகம் ஒரு பெண்ணை பார்த்து கேட்கும் கேள்விகள் ஏராளம். என்பது இரு உடல் மட்டும் இணைவது கிடையாது, இரு மனங்கள் முதலில் இணைய வேண்டும். திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்து இருவரின் குடும்ப சூழல்கள் அனைத்தும் அறிந்த பின்பு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத பட்சத்தில்தான் இருவரும் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கு அப்படியா நடக்கிறது? அவசரம், ஆசை, பேராசை, பாதி திருமணங்களில் பணம்தான் விளையாடுகிறது என்றே சொல்லலாம். இன்றைய காலத்தில் நல்ல மணமகன் வேண்டும் என்ற காலம் போய் மகன் நன்கு படித்திருக்க வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், உடன் பிறந்தவர்கள் யாரும் இருக்கக்கூடாது, சொந்த வீடு வேண்டும், சொந்தமாக கார் வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறோமே தவிர மணமகன் யோகியனாக இருக்க வேண்டும், தன் பெண்ணின் முன்னேற்றத்திற்கு உதவி செய்பவனாக இருக்க வேண்டும், பெரியோர்களை மதிக்க தெரிந்தவனாக இருக்க வேண்டும், முக்கியமாக பெண்களை மதிக்க தெரிந்தவனாக இருக்க வேண்டும் என்று யாரும் கேள்வி கேட்பது கிடையாது. 2 வயது குழந்தையானது அதன் வயதிற்கு ஏற்றாற்போல அதன் பண்புகள் இருக்கும். அதுபோலதான் ஒரு மணமகன் 28 அல்லது 29 வயதுகளில் திருமணம் செய்து கொள்கிறான் என்றால் அவனது சொத்துக்கள் அனைத்தும் அந்த வயதிற்கு ஏற்றாற் போலதான் இருக்கும். ஒரு ஆணும் பெண்ணும் தனது 3 வயதிலிருந்து தனது கல்வியை தொடங்குகின்றனர். அப்படி இருக்கையில் ஒரு பெண் 24 இருந்து 26 வயதிற்குள் சொந்தமாக வீடு வாங்குவது கிடையாது, சொந்தமாக கார் வாங்குவது கிடையாது. ஆனால் அதை இந்த சமூகம் எந்த ஒரு நெருக்கடியும் அந்த பெண்ணிற்கு கொடுப்பது கிடையாது. ஆனால் அதுவே ஒரு ஆண் மகனாக இருந்தால் 28 வயதில் ஒரு மணமகன் சொந்த வீடு வாங்கியிருக்க வேண்டும், சொந்தமாக கார் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டால் எப்படி அவர்களால் முடியும்? பெண்கள் இவ்வாறாக நினைப்பது முட்டாள்தனம் என்பதை பெண்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது பணத்துடன் வாழ்வது கிடையாது. பணம் என்பது தேவைதான், அவசியம்தான். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. பணத்தை முன்னிறுத்தி ஒரு மணமகனை ஒரு பெண் அல்லது ஒரு பெண் வீட்டார் தேர்வு செய்யும் போது பெரும்பாலான திருமணங்கள் இப்படித்தான் முடிகிறது என்று இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இன்றைய காலத்தில் திருமண வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை மறக்காமல் கமாண்டில் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Story Time 6 Tamil சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.